வணக்கம். LEE NEWS செய்திகளுக்காக சித்ரா. விரிவான செய்திகளை தற்போது பார்க்கலாம். சுடுகாட்டில் வாலிபர் அடித்து கொலை செய்யப்பட்டார். 3 பேர் சிக்கினர். பழைய பகையை மனதில் வைத்து நடத்தப்பட்ட கொடூர சம்பவம். சூலூர் அருகே செல்போன் திருட்டு விவகாரத்தில் ஏற்பட்ட முன் விரோதத்தின் காரணமாக வாலிபரை அவரது நண்பர்களை அடித்து கொலை செய்த திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் சூலூர் அருகே உள்ள அப்பநாயக்கன்பட்டி செல்வலட்சுமிபுரம் பகுதியைச் சேர்ந்த பெயிண்டர் பரத் என்பவரை கடந்த 15ஆம் தேதி இரவு அவரது நண்பர்களான கோகுல், விக்னேஷ் மற்றும் சபரீசன் ஆகியோர் பேச வேண்டும் என்று கூறி வீட்டிலிருந்து அழைத்து சென்றுள்ளனர். மறுநாள் காலை அப்பநாயக்கன்பட்டி சுடுகாட்டு பகுதியில் உள்ள காத்திருப்போர் அறையில் பரத் பிணமாக கிடந்துள்ளார். தகவல் அறிந்து வந்த சூலூர் போலீசார் நடத்திய விசாரணையில், கோகுல் நடத்தி வந்த செல்போன் கடையில் கடந்த ஓராண்டுகளுக்கு முன்பு பரத் வேலை செய்ததும் அங்கிருந்த விலை உயர்ந்த போனை அவர் திருடியதாகவும் கூறி வேலையை விட்டு நீக்கப்பட்டதும் தெரிய வந்தது. இந்த ஆத்திரத்தில் இருந்த கோகுல் மற்றும் அவரது நண்பர்கள் சம்பவத்தன்று இரவு பரத்தை நைசாக பேசி சுடுகாட்டு பகுதிக்கு வரவழைத்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த பரத் உயிரிழந்ததை அடுத்து மூவரும் அங்கிருந்து தப்பி ஓடினர். தற்போது தலைமறைவாக இருந்த 3 பேரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். முன் விரோதத்தின் காரணமாக நபரை அழைத்து சென்று கொடூரமாக கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.